கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஒவ்வொரு கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது வேதத்துல நமக்கு எல்லாரும் தெரியும், நம்ம மரித்த பிறகு நியாயத்தீர்ப்பு இருக்குது. எல்லாரும் தேவன் முன்பாக இருப்பாங்க. வெளிப்படுத்த எல்லாரும் தேவன் முன்பாக இருப்பாங்க. அவங்கவுங்க கர்த்தர் என்ன ஜீவபுஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிருக்கவங்கலாம் பரலோகத்துக்கு போவாங்கன்னு பைபிள் இருக்கு. அப்போ வேதத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அவர் வெளியே கொண்டு வருவார். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக இருந்தாலும் உங்களை யாரோ ஒருத்தவங்க ஒரு கேமராவில் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த மாதிரி தான் எல்லா நீங்கள் ஒரு பாவம் தனியாக இருக்கீங்க, ஒரு பாவம் செய்றீங்கனாலும் அதுவும் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. நீங்கள் ஒரு நன்மை செய்றீங்க, யாரும் தெரியாமல் நன்மை செய்றீங்க, அதுவும் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. எல்லா காரியமும் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வச்சு உங்களுக்கு எல்லாரும் பார்ப்பாங்க. அங்கே வந்து பரலோகத்தில் போட்டு காட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஏன்னா வெளியே கொண்டு வருவான்னு இருக்கு. அது எப்படி கற்றுக்க தெரியும். அப்போ ஆனால் எல்லா காரியமும் வெளியிறங்காத விஷயம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வெளியே வரும். நம்ம வாழ்க்கையில நம்ம யாராவது நம்ம பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சாலே அநேக பாவங்களுக்கு விளைகிறோம். அநேக பாவங்களுக்கு ஆரம்பம் எப்படி இருக்கும்? தனிமை தான் அநேக பாவத்துக்கு ஆரம்பமா இருக்கும். ஆனால் கர்த்தர் பார்த்துட்டு இருக்காரு. யோசேப்பு வந்து ஒரு பாவத்துக்கான சூழ்நிலை வரும்போது கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யணும்னு சொல்லுவார். அது இருக்க ரெண்டு பேர், ஆனால் மூன்றாவது இருக்காருன்னு சொல்லுவார். கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்த சாட்சியாக மாட்டினார். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம என்ன பண்ணாலும் சரி, யாருக்கு நன்மை பண்ணாலும் சரி, தீமை பண்ணாலும் சரி, எல்லாமே ஒரு நாள் வெளிக்கு வரும். அந்த காரியம் அப்படியே வெளியரங்கமாகும். பரலோகத்தில் எல்லாத்து முன்னாகவும் வெளியரங்கமாகும். அப்போ நம்ம வெட்கப்பட்டு போகாதபடி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வந்து பரலோகத்துக்கு போகணும். நம்ம அந்த கிரியைகள் எல்லாமே எல்லாம் கடைசி அதனுடைய பிரதானம் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். நீங்கள் உலக ரீதியாக நீங்கள் வெளிப்படையாக சில பார்க்குறது நிறைய காரியம் பண்ணிக்கலாம், சில இது பண்ணிக்கலாம், எது பண்ணாலுமே உள்ள போகலைன்னா அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ நம்ம பண்ணக்கூடிய தீமையான காரியங்களை குறைக்கணும், இல்லாமாக்கணும், நன்மையான காரியங்களை கூட்டணும். கூட்டும் போது அந்த நன்மை காரியம் கர்த்தருக்கு பிரியமா, கர்த்தருக்கு சித்தமான, கர்த்தருக்கு பிரியமான நன்மை காரியம் பண்ணும்போது அது உங்களை அது ஒரு பிரமாணத்தின்படியே போகும். உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக கொண்டு போவோம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம். நம்மளை தேவகத்தை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.